நமக்கு ஆர்வம் நிறைய, தமிழ் அருமதம், தமிழை கேட்கணும், அதை பருகணும்னு ஆர்வம் நிறைய இருக்கும். ஆனால் நமது பிள்ளைகளுக்கும் நமது பெற்றோர்களுக்கும் அந்த ஆர்வம் குறைஞ்சிருச்சு இப்போ உண்மையிலேயே. ஏன்னா என்னைக்கு இந்த சன் சன் மியூசிக், சன் ஒளி அலை அப்படி வந்துச்சோ அப்போவே போச்சு. தமிழ் படிக்கணும், தமிழை கேட்கணும், தமிழ் அமுதத்தை பருகணுங்கிற உணர்வு வந்து குறைஞ்சி போச்சு. அவர் ஒரு பாட்டு எனக்கு ஞாபகம் வந்துடும், இளம் தமிழா உன்னைக்கான இன்பம் பெருகுது. உண்மையிலேயே ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தமிழ் மொழி செத்து விடாது, அதற்கு இங்கே நம்பிக்கை துளிகள், நம்பிக்கை மணிகள் இருக்கின்றார்கள். இது தொடர்ந்து தமிழ் மொழி இந்த தமிழ் நாட்டிலே சிறந்து விளங்கும் என்பதற்கு உங்களை போன்ற இளைஞர்கள் இருக்கும் வரை எங்களுக்கு கவலை இல்லை. ஆங்கிலோ சீன பள்ளியில் ஆறாம் படிவம் படித்தேன். அப்போ நான் தமிழ் இலக்கியம் படித்தேன். நாங்கள் சேர்ந்து தமிழ் இலக்கியம் படித்தோம். அப்போது பொன்னுசாமி பொன்னுசுவாமின்னு ஒரு ஆசிரியர், அந்த ஆசிரியர்களெல்லாம் அழைத்து ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர் வீட்டில் தேநீர் கொடுத்து பலகாரம் கொடுத்து திருக்குறளை தமிழிலே பாடி பாடினார். பாடி எங்களுக்கு இலக்கியத்தை சொல்லித் தந்தார். அவர் பாடிய அந்த திருக்குறள் எங்கள் நெஞ்சத்திலே பதிந்தது. நெஞ்சத்திலே அந்த பதிந்த அந்த திருக்குறள் எங்கள் வாழ்வை செதுக்கியது, செம்மையாக்கியது. உண்மையை சொல்ல போனால் திருக்குறள் படித்த காரணத்தால் நான் கொஞ்சம் ஓரளவு நல்லவனாக இருக்கிறேன், ஓரளவு நல்லவனாக இருக்கிறேன். ஏனென்றால் திருக்குறள் படிப்பவனை நிச்சயமாக திருக்குறள் உயர்த்தும், அவன் வாழ்வை செம்மையாக்கும் என்பது சத்தியம். ஆக ஒவ்வொரு தமிழரும் திருக்குறளை படித்தால் நம் வாழ்வு சிறப்பாக அமையும். என் வாழ்விலே இரண்டு திருக்குறள், ஆயிரத்தி முன்னூற்று முப்பது திருக்குறள் இருந்தாலும் கூட இரண்டு திருக்குறள் என் வாழ்வை எப்பொழுதுமே அந்த திருக்குறள் தான் என் வாழ்வை நிலைநாட்டுகின்ற ஒரு இரு திருக்குறள் திருக்குறட்கள். ஒன்று, மனத்துக்கண் மாசிலன் ஆதலின் அனைத்தும் அரண் ஆகல நீரபிற.
உங்கள் மனது தூய்மையாக இருந்தால் நீங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றி பெறும், செம்மையாகும், சிறப்படையும், நீங்கள் சிறப்படைவீர்கள். மற்றதெல்லாம் சும்மா ஒரு ஆரவாரமாக இருக்கக்கூடியதுதான். ஆகையினால் மன தூய்மை உங்களுக்கு நிச்சயமாக இருக்க இருக்க வேண்டும். மன தூய்மை இருந்தால் வினை தூய்மையாக இருக்கும், உங்கள் வாழ்வு செழிப்புறும். ஆக எல்லா விஷயங்களிலும் தூய்மையாக நீங்கள் இருங்கள், தூய்மையாக எண்ணுங்கள், தூய்மையாக சிந்தியுங்கள், தூய்மையாக செயல்படுங்கள், நீங்கள் சிறப்படைவீர்கள். அருமையான குறள். அடுத்தது, அளவில்லாதான் வாழ்க்கை, அளவில்லாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும். வாழ்க்கையிலே ஒரு அளவு இருக்க வேண்டும். அந்த அளவை வைத்து நிதானமாக வாழ்க்கையை நடத்த வேண்டும். உங்கள் வாழ்வு சிறப்படையும். அப்படி இல்லாவிட்டால் அந்த வாழ்வு ஏதோ இருப்பது போல, வெளி உலகெல்லாம் இருப்பது போல இருக்கும், ஆனால் உள்ளே ஒன்றுமே இருக்காம போய்விடும். தெலுங்குல ஒரு பழமொழி, பேரு பெத்த பேரு நீலு தாக்குலேதா, பேரு பெத்த பேர், பெரிய பேரு, ஆ ஊ எல்லாம் இருக்கும், ஆனால் உள்ளே போய் பார்த்தா ஒன்றுமே இருக்காது, ஒரு வீணா போயிடும், காணல் நீராக போயிடும். அப்படி வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஆக அப்படித்தான் இந்த வள்ளுவம் நம்மை நல்ல வழிக்கு, சிறப்பான வழிக்கு கொண்டு செல்லும்.